பழனியில் சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் தலைமையில் உறுப்பினர்கள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் பழனி நகர் கிழக்கு மேற்கு ஒன்றியம் மற்றும் பாலசமுத்திரம் நொய்க்காரப்பட்டி ஆயக்குடி பேரூர் கழக திமுக சார்பில் உறுப்பினர்கள் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன் தலைமையில் பழனியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார், கடந்த மூன்று ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகளை வீடுதோறும் சென்று எடுத்துரைப்பது என்றும், முதல்வரின் உத்தரவின்படி நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி கட்சியினரின் செயல்பாடுகள் ஊக்கப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் பாஜக ஒன்றிய அவைத்தலைவர் அசோக் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஐ பி செந்தில்குமார் தலைமையில் திமுகவில் இணைந்தனர்.
இந்த இயக்கத்தினுடைய தலைமை வழிகாட்டியாக இந்த மாவட்டத்தில் நின்று நம்மையெல்லாம் நகர் கழகம், பழனி கிழக்கு மேற்கு ஒன்றிய கழகங்கள், ஆயக்குடி, பாலசமுத்திரம், நெய்க்காரப்பட்டி.
மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் பிரபாகரன் அவர்களே, பழனி நகர்மன்ற தலைவர் சகோதர மாவட்ட மகளிர் தொண்டரணியுடைய அமைப்பு அமைப்பாளர் சகோதரி இந்திரா திருநாவுக்கரசை அரசு ராஜ ராஜேஸ்வரி அவர்களே, ஆயக்குடி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சுதாமணி அவர்களே, சகோதரி ஈஸ்வரி கருப்புசாமி அவர்களே, பழனி ஒன்றிய குழு துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் எம் நாகேஸ்வரி அவர்களே, அருமையான வேலுமணி அவர்களே, பழனி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமையான சவுந்தரபாண்டியன் அவர்களே, தலைமை செயற்குழு உள்ளாட்சித்துறை அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் அவர்களை வணங்கி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக முன்னோடிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் பி எல் ஏ டூ, வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் பி எல் சி, அருமையான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகின்ற அனைவரையும் பழனி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக.